நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Jio, Airtel, Vodafone இந்த மூணில் ஏதாவது ஒரு சிம் கார்டு நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். அதாவது TRAIன்னு சொல்லக்கூடிய Telecom Regulatory Authority of India ஒரு அதிரடியான உத்தரவை இந்த நிறுவனங்களுக்கு பிறப்பிச்சிருக்காங்க. வாடிக்கையாளருக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன செய்தி அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்தில் எக்கச்சக்கமான மொபைல் நெட்வொர்க் நிறுவனங்கள் இருந்தது. ஆனால் ஜியோவினுடைய வருகைக்கு அப்புறமா ஜியோவோட போட்டி போட முடியாமல் அவங்க கொடுக்கக்கூடிய இலவச சலுகைகளுக்கு வந்துட்டு மக்களும் ஜியோவுக்கு மாறினதுடைய விளைவாக நிறைய நிறுவனங்கள் மார்க்கெட்லேருந்து காணாமல் போச்சுன்னே சொல்லலாம். அதிலும் குறிப்பிடத்தக்க நிறுவனங்களாக ஏர்செல் ஆகட்டும், டாடா டொகோமோ ஆகட்டும், யூனினார் இந்த மாதிரி நிறுவனங்கள் சொல்லலாம். ஸோ தற்பொழுது இந்தியா முழுவதுமே மொத்தமே நாலே நாலு நெட்வொர்க் தான் பயன்பாட்டில் இருக்குது. முதலாவது பிஎஸ்என்எல் அரசாங்கத்தோட நெட்வொர்க், அதனைத் தொடர்ந்து Jio, Airtel, அதுக்கப்புறம் வோடஃபோனும் ஐடியாவும் இணைந்து தற்பொழுது வோடஃபோன் ஐடியா we அப்படின்ற பெயரில் செயல்பட்டு வருது. ஸோ நம்மள பெரும்பாலான மக்கள் வந்துட்டு ரெண்டு சிம் கார்டு பயன்படுத்துகிற பழக்கம் வச்சிருக்கோம். அதாவது முதலாவது சிம் கார்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அதாவது தங்களுடைய பிரைமரி தேவைகள் நெட்வொர்க் பயன்படுத்தாகட்டும், பேங்க்னுடைய எஸ்எம்எஸ் இந்த மாதிரி, அப்புறம் நம்மளுடைய கால் பேசுகிற இந்த மாதிரி தேவைகளுக்கு பெரும்பாலும் வந்துட்டு பிரைமரி நெட்வொர்க்காகவே சிம் ஒன்றை பயன்படுத்துகிறோம். அதுலேயும் சிம் ஒன்றில் பெரும்பாலான மக்கள் இன்றைக்கி Jio தான் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் ஒருவேளை primary network I mean SIM one நெட்வொர்க்காக Jio தவிர்த்து வேறு ஏதாவது நெட்வொர்க் பயன்படுத்துறீங்கன்னா அதை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. அண்ட் செகண்ட் நெட்வொர்க்கை பொறுத்த வரைக்கும் ஏ ஏர்டெல்லாக இருக்கும், அப்படி இல்லை அப்படின்னா வோடஃபோன் விஏஆ இருக்கும். சரிங்களா? ஒருவேளை செகண்ட் நெட்வொர்க்கில் நீங்கள் இதை தவிர்த்து Jio பயன்படுத்தக்கூடிய நபர்களாக இருந்தால் கீழே ஜியோன்னு டைப் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ மேட்ருக்கு வரலாம். ஸோ பெரும்பாலான மக்கள் சிம் டூ, அதாவது செகண்டரி சிம்மாக இருக்கக்கூடியது வந்துட்டு ஒரு அவசர தேவைக்காகவோ அல்லது ஒரு பேக்கப் சிம்மாக தான் பயன்படுத்திட்டு வரோம். அதில் பெரும்பாலும் நம்ம ரீசார்ஜ் பண்ணுறதே இல்லை. ஆனால் முதல் சிம்மை பொறுத்த வரைக்கும் ஆக்டிவேஷனாக வச்சிருப்போம், ஏன்னா அது நமக்கு தேவைகள் எல்லாமே இருக்கிறதுனால. இப்படி செகண்ட் சிம்மை அப்படி நம்ம ரீசார்ஜ் பண்ணாமல் வச்சிருக்கனால என்ன இஷ்யூ வரும் அப்படின்னா, குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்ன செய்வாங்கன்னா நம்மளுடைய கம்பெனிலேருந்து, அதுவும் குறிப்பாக ஒரு பேக் போடுறோன்னா இருபத்தெட்டு நாளைக்கு இருக்குது, அந்த பேக் முடிஞ்ச உடனே வந்துட்டு இமீடியட்டாக உங்களுடைய அவுட் கோயிங் கட்டாயம் வழக்கமாக இருக்கிறதா. அடுத்து ரெண்டே நாளில் உங்களுடைய இன்கமிங் வரக்கூடிய மெசேஜஸ், இன்கமிங் வரக்கூடிய அந்த கால்ஸ் எல்லாத்தையுமே வந்து அந்த நெட்வொர்க் கட் பண்ணிடுவாங்க. அதிலும் குறிப்பாக Airtel நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ரெண்டு நாளில் கட் பண்ணி கட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரே ஒரு வார காலத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு டீஆக்டிவேஷன் ஆயிரும் சிம் அப்படின்ற மாதிரியான ஒரு எஸ்எம்எஸும் வரும். அப்புறம் கால் பண்ணி உங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்கள் உடனடியாக பண்ணல அப்படின்னா உங்களுடைய சிம் வந்து டீஆக்டிவேட் ஆகி வேற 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 ஒரு நபர் கொடுத்துரும் அப்படின்ற மாதிரி பல்வேறு சிக்கல்கள் நம்ம எதிர்கொண்டு வரோம். இந்த நிலைமையில தான் தற்பொழுது TRAIன்னு சொல்லக்கூடிய Telecom Regulatory Authority of India வந்துட்டு ஒரு அதிரடியான அறிவிப்பை இந்த சிம் நிறுவனங்களுக்கு பிறப்பிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஒருத்தர் ரெண்டாவது சிம்மை தொண்ணூறு நாள் வரைக்கும் ரீசார்ஜ் பண்ணலைனாலும் கூட அவருடைய சிம் கார்டை எப்பொழுதுமே ஆக்டிவ் ஸ்டேட்டஸ்லாம் வச்சிருக்கணும் அப்படின்றத ஒரு உத்தரவாகவே பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ நிறைய நிறுவனங்கள் இது மூலமாக இப்போ பொதுமக்களை மிரட்டி சம்பாரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னாலையும் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக இந்த TRAI இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது ஒரு நீங்கள் ரீசார்ஜ் முடிஞ்சு தொண்ணூறு நாள், அதாவது மேக்ஸிமம் த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் எந்த விதமான ரீசார்ஜுமே பண்ணலை அப்படின்னாலும் கூட உங்களுடைய செகண்ட் நெட்வொர்க் எந்த நெட்வொர்க்காக இருந்தாலும் சரி அது வந்து கண்டிப்பாக ஆக்டிவ் ஸ்டேட்டஸ்லாம் இருக்கும். அதை யாருக்கும் அவங்க பிளாக் பண்ணவோ அல்லது வந்து அந்த நம்பரை வேறு யாருக்கும் கொடுக்கவோ கூடாது அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை இந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ளேயும் நீங்கள் பண்ணலை, ரீசார்ஜ் பண்ணலை அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் தான் கிரேஸ் பீரியட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஃபிஃப்டீன் டேஸ் கிரேஸ் பீரியடுக்குள்ளே நீங்கள் தேவை விருப்பப்பட்டால் வந்துட்டு வெறும் இருபது ரூபாய் கட்டணம் மட்டும் செலுத்தி மீண்டும் அந்த சிம்மை வந்துட்டு நீங்கள் ஆக்டிவேஷன் நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி TRAI வந்து அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தொண்ணூ தொண்ணூறு நாள் முடிவடைந்து கொடுக்கக்கூடிய பதினைஞ்சு நாள் கிரேஸ் பீரியடும் நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா தான் அந்த நம் நம்பரை வந்துட்டு அவங்க வேறு யாருக்கா கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி இந்த TRAI சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் தொண்ணூறு நாள் வரைக்கும் ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்து அந்த பதினைந்து நாள் டைமுக்குள்ளேயும் நீங்கள் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் சிம் கார்டை இழக்க வேண்டிய ச- சூழல் ஏற்படலாம். அதனால் தயவு செய்து இந்த மூணு மாத காலத்துக்குள்ளே பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வெறும் இருபது ரூபாய் கட்டணத்தில் நீங்கள் உங்கள் சிம் ஆக்டிவேஷன் நிலைமையை வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் தற்போது வெளியாக இருக்குது. ஸோ இந்த அறிவிப்பு பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.